அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் சபரிராஜன். நமது ராஜராஜேஸ்வரி மருத்துவமனையில் இருதய நோய் மருத்துவராக பணிபுரிந்து வருகிறேன். கடந்த சில வாரங்களாகவே யூடியூப் மூலமாக உங்களை காணுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். முதலில் எனது நன்றியை நமது வாசகர்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனெனில் கடந்த 50 நாட்களாக நமது மருத்துவமனையில் இருதய மருத்துவ முகாமானது சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. 1000த்திற்கும் மேற்பட்ட பயனாளிகள் இதில் கலந்து கொண்டு பயனடைந்தனர். பலருக்கு சலுகை விலையில் எக்கோகார்டியோகிராமும் ஆஞ்சியோகிராமும் நம்மால் செய்ய முடிந்தது என்பதை நினைக்கும் பொழுது மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இந்த வாரம் நாம் காணவிருப்பது இருதய நோய் உள்ளவர்கள் அல்லது இருதய நோயை வரவிடாமல் தவிர்ப்பதற்கு நாம் கையாள வேண்டியவைகள் என்னென்ன என்பதை பற்றி காணலாம். இருதய நோயை தவிர்ப்பது எப்படி அப்படின்னு பார்க்கணும்னு நினச்சோம்னா, இருதய நோய் எதனால் வருது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாலே போதும். அதை அவாய்ட் பண்ணிட்டோம்னா heart disease எதுவுமே வராமல் நம்மளால் பார்த்துக்க முடியும். ஸோ heart disease ஏன் வருது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஒழுங்கான ஒரு எக்ஸசைஸ் இல்லாமல் இருக்கிறது, தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிறது. டென்ஷன் அப்படிங்கிறதே ஒரு தேவையில்லாத ஒரு விஷயந்தான். நம்மளால் எப்போ ஒரு விஷயத்தை செய்ய முடியாமல் போகுதோ அப்போ தான் நமக்கு கோபம் வருது எல்லாமே. ஸோ எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குன்னு நினச்சிட்டோம்னாலே இந்த டென்ஷன்லாம் ஓரளவுக்கு வராமல் நம்மளால் அவாய்ட் பண்ண முடியும். அடுத்து தூக்கம். நம்ம எல்லாருமே கரெக்டான டைமுக்கு தூங்குறோமா? இந்த ஸ்லீப் ஹைஜீன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, எப்படி நம்ம உடல் சுத்தத்திற்கு ஹைஜீன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி தூக்கத்திற்கும் சில ஹைஜீன் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் நம்ம ஒழுங்காக ஃபாலோ பண்ணுறோமா? அடுத்து எல்லாருமே ஓபிடிக்கு வந்தோன்னு கேட்குறது, நம்ம எத்தனை மாத்திரைகள் கொடுத்தாலும் என்ன எவ்வளவு சொன்னாலும் ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்மக்கிட்ட வந்து கேட்குற ஒரே விஷயம், என்ன சாப்பிட்லாம், என்ன சாப்பிடக்கூடாது, இதுதான். ஸோ இந்த சாப்பாட்டு முறைகள் என்னென்ன. அடுத்து உடற்பயிற்சி. இந்த உடற்பயிற்சி அப்படிங்கிற ஒன்று தேவையா? இதை பண்ணுறதுனால ஏதாவது யூஸ் இருக்கா? ஒரு நாளைக்கு 24 ஹவர்ஸ் இருக்குதுன்னா வெறும் 1 ஹவர் எக்ஸசைஸ் பண்ணுறதுனால நம்மளோட லைஃப் எக்ஸஸ் ஆக போகுதா, இன்க்ரீஸ் ஆக போகுதா? இந்த மாதிரி சில டவுட்ஸ் எல்லாம் நம்ம எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ இதை பற்றி நம்ம ஒவ்வொன்றா இன்றைக்கி வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு, ஒரு நாள் ஆரம்பிக்கிறதுக்கும் முன்னாடி, நாளே ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்கும் முன்னாடி நம்மளை எப்படி நம்ம சேஃப்கார்ட் பண்ண முடியும்? Best thing sleep. கரெக்டான ஸ்லீப் வந்து it's very important. சரி, எவ்வளவு நேரம் தூங்கலாம்? எல்லா ஆய்வுகள் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு யூஸ்வலாக வந்திருக்கிற கால்குலேஷன், ஒரு நாளைக்கு minimum 8 to 10 hours sleep is a must.
எல்லாருமே சொல்லுவாங்க, காலையில் எந்திரிக்கணும், சீக்கிரமாக எந்திரிக்கணும், 5 மணிக்கு எந்திரிக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும், வேலைக்கு போகணும், 8 மணிக்கு முன்னாடி நம்ம வேலைகள்லாம் ஆரம்பிக்கணும், இதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மைதான். 5 மணிக்கு எந்திரிக்கணும்னா அப்புறம் எப்படி 8 மணிக்கு தூங்க முடியும், 8 மணி நேரம் எப்படி தூங்க முடியும் அப்படின்ட்டு நமக்குலாம் ஒரு டவுட் வரும். அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. எந்திரிக்கிற டைம் என்ன வேணாலும் இருக்கலாம், பட் தூங்க போகிற டைம் தான் இருக்கிறது ரொம்ப முக்கியம். யூஸ்வலாக ஒரு 8 to 9 o'clock நீங்கள் டின்னரை முடிச்சிட்டிங்கன்னா ஒரு 10 o'clock நீங்கள் வந்து ஸ்லீப்புக்கு போயிடலாம். ஸோ அப்படி சீக்கிரமாக தூங்க போகும்போது கண்டிப்பாக வந்து ஒரு 8 to 10 hours வந்து நமக்கு தூக்கம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அடுத்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி செல்ஃபோன். இது ஆக்சுவலாக ஒரு காமெடி தான், செல்ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க தூங்குறதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்கிறது. It's not going to happen. நம்ம யாருமே அதை பண்ண போகிறது கிடையாது. கண்டிப்பாக தூங்குறதுக்கு முன்னாடி செல்ஃபோன் இல்லாமல் யாரும் தூங்க போகிறது கிடையாது. காலைல எந்திரிக்கும் போதும் செல்ஃபோனை பார்த்துட்டு தான் எந்திரிப்போம். நம்மளோட ஒய்ஃபோட முகத்தை பார்க்குறோமோ இல்லையோ செல்ஃபோனை கண்டிப்பாக பார்த்துருவோம். ஸோ செல்ஃபோன் இல்லாமல் ஒரு லைஃப் தூங்குறதுக்கு முன்னாடி அப்படிங்கிறது it's not possible. But at least இந்த செல்ஃபோன் பார்க்குறோம் இல்லையா, அந்த வீடியோஸ் அதை வந்து நமக்கு சாதகமாக நம்மளால் யூஸ் பண்ண முடியும். இப்போ பார்த்திங்கன்னா யூடியூப் ஆகட்டும், இல்லை இந்த ஓடிடிஸ் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே இந்த சீரீஸ் இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஹெல்த்து சம்மந்தமாகவும் இருக்கும். நாம் ஒரு 9 மணிக்கு தூங்க போகிறோம், 10 மணிக்கு தூங்க போகிறோம்னா நம்ம செல்ஃபோன் யூஸ் பண்ணிட்டு தான் தூங்கணும் அப்படிங்கிற ஒரு பழக்கம் நமக்கு இருக்குதுன்னா அப்போ 9 மணிக்கே பெட்டுக்கு போயிருங்க. அந்த 9 to 10 ஒரு அரை மணி நேரம் உங்களுக்கு பிடிச்ச ஓடிடி எல்லாமே படம்லாம் பார்த்துக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். பட் ஒரு அரை மணி நேரம் யூடியூப் ஆகட்டும், ஓடிடி ஆகட்டும், அதில் இருக்கிற ஹெல்த் எபிசோட்ஸ் இருக்கும் இல்லையா, how to live, how to live to 100, how to exercise, what to eat, healthy diet, இந்த மாதிரி நிறைய ஓடிடிலெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிக்கும் போது, நைட் தூங்கும்போது அந்த எண்ணத்துலேயே தூங்குவீங்க. நம்ம உடம்பை நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தூங்குவீங்க. ஸோ காலையில் எந்திரிச்சு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு 20% அது வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். அஃப்கோர்ஸ் அதில் கொடுத்துருக்கிற எல்லாத்தையுமே நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது. பட் நம்மளால் என்ன முடியுமோ அதை ஃபாலோ பண்ண முடியும். அதே மாதிரி சிகரெட் குடிக்கக்கூடாது, ட்ரிங்க்ஸ் சாப்பிடக்கூடாதுன்னு கண்டிப்பாக அந்த ஹெல்த் அட்வைசஸ்ல இதை கண்டிப்பாக சொல்லுவாங்க. இதை நம்ம ரிப்பீட்டடாக பார்க்க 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 நாளைக்கு நம்ம ஒரு சிகரெட்டை பற்ற வச்சு பார்க்கும்போது கூட எல்லாருமே கேவலம்னு சொல்கிறாங்க, நாம மட்டும் எதுக்கு அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நமக்கே தோணும். இப்போது 10 சிகரெட் குடிக்கிறவங்க 4 சிகரெட்டுக்கு வரலாம், 4 சிகரெட் இருக்கிறவங்க ஒரு சிகரெட்டுக்கு வரலாம். அது ஒரு நாள் கண்டிப்பாக நிற்கும். கெட்டதையும் நல்லதுக்காக நாம் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா அதுவே வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி தூங்க போகும்போது கண்டிப்பாக நாளை காலையில் எந்திரிச்சு வேலையில் என்னென்ன பண்ணணும், யார் யாரை பார்க்கணும், நாளைக்கு பேங்க்கில் எவ்வளோ காசு கட்டணும், டியூ டேட் என்றைக்கு வந்திருக்குது, இதெல்லாம் பற்றி யோசிக்கிறத விட ஜாலியாக பக்கத்தில் இருக்கிறவங்களோட குழந்தைங்க கூடயோ அப்பா அம்மா கூடயோ ஒய்ஃப் கூடயோ ஜாலியாக ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு அப்படியே பேசிட்டு அப்படியே தூங்கினா, சந்தோஷமான விஷயங்களை பற்றி பேசிட்டு தூங்குனீங்கன்னா தூக்கமும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், சீக்கிரமாகவே தூங்கிடலாம். இனிஷியலாக கஷ்டம் தான். எப்படா 12 மணிக்கு நான் தூங்கிட்டு இருக்கிறேன், என்னை போய் 10 மணிக்கு படுக்க சொல்கிறேன், how is it possible நினைக்கும் போது இனிஷியலாக கஷ்டம் தான். அந்த 12 மணிக்கு தூங்குங்கிறதுங்கிறது படிப்படியாக 11:30 11 அப்படின்ட்டு வரும். ஒரு 10:30 10க்கு ஒரு 1 மந்த் டைமுக்கு நம்மளால் பெட்டுக்கு போக முடியும். கண்டிப்பாக 8-10 மணிக்கு தூங்கிட்டோம்னா நாம் எல்லாருமே நம்ம தூங்குற டைம் ரொம்ப கம்மி தான். நாம் நினச்சிட்டு இருக்கோம் நம்ம ரொம்ப நேரம் தூங்குறோம், காலையில் 8 மணிக்கு தான் எந்திரிக்கிறோன்ட்டு. இல்லை, நம்ம தூங்க போகிற டைமே லேட்டு. 12 o'clock படுத்தோம்னா காலையில் 7 மணி 8 மணிக்கு எந்திரிச்சோம்னா we just sleeping for 6 to 7 hours. So இந்த மாதிரி பண்ணும்போது 10 மணிக்கு படுத்துட்டோம்னா கண்டிப்பாக நம்ம நார்மலாகவே நம்ம 7 மணி நேரத்துக்கு மேலே யூஸ்வாக தூங்க மாட்டோம். ஸோ காலையில் கண்டிப்பாக ஒரு 6, 6:30 எந்திரிச்சிருவீங்க. ஸோ நம்ம வேலைக்கு போகிற டைம் வந்து எப்படி இருந்தாலும் 9 o'clock 9:30 இந்த மாதிரி தான் வேலைக்கு போகிறோம். கண்டிப்பாக ஒரு 6:30 to 9:30 நமக்கு ஃப்ரீ டைமாக தான் இருக்கும். ரெஸ்ட்டில் தான் நம்ம இருக்கிறோம். அந்த டைமு நம்ம சும்மாவே இருக்க முடியாது. நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும்னு தோணும். அந்த டைமில் லைட்டாக ஒரு வாக்கிங், ஒரு எக்ஸசைஸ் அப்படியே ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணோம்னா இதெல்லாமே நடந்த ஆரம்பிச்சிடும். எல்லாமே ஒரே நாளில் நடக்காது. Give it time. காலத்திற்கு காலத்தை கொடுங்க, டைமுக்கு டைமு கொடுங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஸ்டெபிலைஸ் பண்ணிக்க முடியும்.